அமெரிக்காவில் இருக்கின்ற இஸ்ரேலோட எம்பசிக்கு முன்னாடி அமெரிக்காவோட ஏர்போர்ஸை சேர்ந்த ஒரு ராணுவ வீரர் தீக்குளிச்சிருக்கார். இப்படி தன்னைத்தானே பற்ற வைத்து எரியும் போது தான் இனி இனப்படுகொலை குழந்தையாக இருக்க மாட்டேன் என்றும் பாலஸ்தீனத்துக்கு விடுதலையானது கொடுக்கப்பட வேண்டும் என்று மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப அதனையே சொல்லியிருக்கார் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. இதில் இருந்தே அமெரிக்காவோட அரசாங்கம் மட்டும்தான் இஸ்ரேலுக்கு முழுமையாக சப்போர்ட் பண்ணுகிறார்கள் என்பது தெரிய வருது. ஏனென்றால் அமெரிக்காவோட மக்கள் நிலைப்பாடு வேறையானதாக இருக்கு. இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த பிறகு அமெரிக்காவில் இருக்கின்ற முக்கால்வாசி மக்களுமே பாலஸ்தீனத்துக்கு தான் சப்போர்ட் பண்ண ஆரம்பித்திருந்தார்கள். பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணி தான் மிகப்பெரிய போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். என்னதான் அமெரிக்காவில் இருக்கின்ற ஒரு சில மக்கள் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி இருந்தாலும் நிறைய மக்கள், அமெரிக்காவில் இருக்கின்ற நிறைய மக்கள் பாலஸ்தீனத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் உடனடியான போர் நிறுத்தமானது கொண்டு வரப்படணும் என்று மிகப்பெரிய போராட்டங்களில் ஈடுபட்டிருந்தார்கள். தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டும் இருக்கிறார்கள். அதனை அமெரிக்காவோட அரசாங்கத்தாலேயே தடுக்க முடியல. இப்ப அமெரிக்க ராணுவத்தில் இருக்கிற நிறைய பேர் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தான் எடுத்திருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. இதே நேரத்தில் அமெரிக்காவானது இஸ்ரேலுக்கு தொடர்ந்து ஆயுதங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஏற்கனவே நிறைய ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இப்ப கூட நிறைய டிரான்ஸ்போர்ட் விமானங்கள் மூலம் இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை அமெரிக்காவானது கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதே நேரத்தில் அமெரிக்க மக்களோட நிலைப்பாடும் அமெரிக்க ராணுவ வீரர்களோட நிலைப்பாடும் அமெரிக்க அரசாங்கத்தினுடைய நிலைப்பாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்துமா என்று பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக மாற்றத்தை ஏற்படுத்தாது. இப்போது இருக்கிற ஜோ பைடன் அரசாங்கமாக இருக்கட்டும் அல்லது அமெரிக்காவினுடைய ரிப்பப்ளிக்கன் கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், யார் வேண்டுமென்றாலும் திரும்ப ஆட்சிக்கு வந்தாலும் சரி அல்லது யார் ஆட்சியில் இருந்தாலும் சரி, அவர்கள் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ண போறார்கள். இப்போது இருக்கிற ஜோ பைடன் அரசாங்கமானது தொடர்ந்து இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் இந்த வருஷம் நடக்க போற பிரசிடென்ட் எலெக்ஷன்ல ட்ரம்ப் அவர்கள் வெற்றி பெறுவார் என்று சொல்லப்படுகின்றது. ட்ரம்ப் அவர்கள் வெற்றி பெற்றாலும் அவரும் தொடர்ந்து இஸ்ரேலுக்கான சப்போர்ட்டை தான் கொடுக்க போறார். ஜோ பைடன் இஸ்ரேலுக்கு கொடுக்கின்ற சப்போர்ட்டை விட டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இஸ்ரேலுக்கு கொடுக்கின்ற சப்போர்ட் தான் ரொம்பவே அதிகமாக இருக்கும் என்றும் நிறைய வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதே நேரத்தில் அமெரிக்காவோட ராணுவத்தில் இருக்கிற நிறைய ராணுவ வீரர்களோட நிலைப்பாடானது அமெரிக்க அரசாங்கத்துக்கு எதிரானதாக இருக்கு. இப்படி ஒரு சம்பவமானது இப்பதான் இடம்பெறுதா என்று பார்த்தோம் என்றால் கிடையாது. ஏற்கனவே இப்படி ஒரு சம்பவமானது இடம்பெற்றிருக்கு. ஈராக்குக்கு கெமிக்கல் வெப்பன்ஸ் ஆனது இருக்கு என்று சொல்லி அமெரிக்காவானது ஈராக்குக்கு எதிரான போரை அறிவித்திருந்தார்கள். ஈராக்குக்கு எதிரான போரையும் ஆரம்பித்திருந்தார்கள். இப்படி ஈராக்குக்கு எதிரான போரானது ஆரம்பித்த பிறகு நிறைய அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். அமெரிக்காவோட ராணுவ தரப்பில் இருந்து நிறைய பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். இப்படி இந்த போரானது முடிவடைந்த பிறகு அமெரிக்காவோட அரசாங்கமானது நாங்கள் சந்தேகப்பட்ட மாதிரி ஈராக்குக்கு எந்த விதமான கெமிக்கல் வெப்பன்ஸுமே இல்லை என்று அமெரிக்கா தரப்பிலிருந்து சொல்லியிருந்தார்கள். இதற்கு அமெரிக்காவோட ராணுவம் தரப்பிலிருந்து மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவிச்சிருந்தார்கள் என்றே சொல்ல முடியும். ஏனென்றால் அமெரிக்காவோட அரசாங்கமானது ஒரு பொய்யான காரணத்தை சொல்லி ஈராக்குக்கு எதிரான போரை ஆரம்பித்து நிறைய அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். அமெரிக்கா தரப்பில் இருந்து நிறைய ராணுவ வீரர்கள் தங்களுடைய உயிரை தியாகம் செய்திருந்தார்கள். இப்படி ஒரு பொய்யான காரணத்துக்காண்டி நாங்கள் எங்களுடைய சகோதரர்களை இழந்திருக்கிறோம், நிறைய அப்பாவி பொதுமக்களும் உயிரை இழந்திருக்கிறார்கள் என்று சொல்லி அமெரிக்காவோட ராணுவமே அப்போது அந்த ஈராக் போரில் பங்கு பற்றிய அமெரிக்காவோட இராணுவ வீரர்களே அமெரிக்காவோட அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டங்களில் ஈடுபட ஆரம்பித்திருந்தார்கள். அமெரிக்காவோட அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களையும் அமெரிக்காவோட அரசாங்கத்துக்கு எதிரான நிலைப்பாட்டையும் எடுத்திருந்தார்கள். அப்படித்தான் இப்போது இருக்கிற அமெரிக்காவோட இராணுவ வீரர்களில் நிறைய பேர் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள். இனி நாங்கள் இனப்படுகொலைக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோம் என்ற நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள். அதன்படிதான் அமெரிக்காவோட ஏர்போர்ஸை சேர்ந்த ஒரு ராணுவ வீரர் இப்போது தீக்குளிச்சிருக்கார். ஆகவே இதில் இருந்து என்னதான் அமெரிக்காவோட அரசாங்கமானது இஸ்ரேலுக்கு முழுமையான சப்போர்ட்டை கொடுக்கணும் என்ற முடிவை எடுத்திருந்தாலும் அமெரிக்காவோட ராணுவ வீரர்கள் அனைவருமே இந்த முடிவுக்கு சப்போர்ட் பண்ணுகிறார்களா என்று பார்த்தோம் என்றால் கிடையாது. அமெரிக்காவோட ராணுவத்தில் இருக்கிற நிறைய பேர் பாலஸ்தீனத்துக்கும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்பது இதில் இருந்து தெளிவாக தெரியுது. இது போன்ற இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போது தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவதற்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த உதவியை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ளே போகலாம். அயர்லாந்தோட செனட் சபையானது இஸ்ரேலுக்கு எதிரான பொருளாதார தடைகளை போடுவதற்கு ஒருமனதாக வாக்களித்திருக்கிறார்கள் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. இதன்படி இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் போவதை தடுப்பதற்காண்டி அயர்லாந்தினுடைய வான்பகுதி வழியாக இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை அமெரிக்காவானது கொடுக்கக்கூடாது என்ற தடையை இஸ்ரேலோட அரசாங்கமானது போட்டிருக்கிறார்கள். இதனால் அமெரிக்காவானது வேறு வழியாக இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுப்பார்கள் தானே என்ற ஒரு எண்ணமானது உங்களுக்கு தோணலாம். அது உண்மைதான். ஆனால் இதில் நாங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், முதல் தடவையாக இஸ்ரேலுக்கு எதிராக தைரியமாக ஒரு நாடு பொருளாதார தடைகளை போட்டிருக்கிறார்கள். இவ்வளவு நாளுமே இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களை தான் உலக நாடுகள் தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். அதிலும் சில முக்கியமான நாடுகள் மட்டும்தான் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். மற்ற நாடுகள் அனைத்துமே இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களை கூட தெரிவிக்காமல் இருந்தார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலையில தைரியமாக ஒரு நாடு முதல் தடவையாக இஸ்ரேலுக்கு எதிரான பொருளாதார தடைகளையே போட்டிருக்கிறார்கள். ஆகவே இதனைத் தொடர்ந்து மற்ற நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிரான பொருளாதார தடைகளை போடுவதற்கு முன் வருவார்கள். ஆகவே இந்த விஷயமானது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அழுத்தங்களை ஏற்படுத்தும். ஏற்கனவே சர்வதேச நீதிமன்றத்தில் இஸ்ரேலானது காசா பகுதியில் இனப்படுகொலை செய்கிறார்கள் என்று இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டை நிறைய நாடுகள் எடுக்க ஆரம்பித்திருந்தார்கள். இஸ்ரேலானது இனப்படுகொலை செய்கிறார்கள் என்று நிறைய நாடுகள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் இஸ்ரேலுக்கு எதிரான பொருளாதார தடைகள் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அழுத்தங்களை ஏற்படுத்த ஆரம்பிக்கும். இதனால் இப்படி இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அழுத்தங்களானது ஏற்படுகின்றபடியால் இஸ்ரேல் காசா பகுதியில் செய்கின்ற போரை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இதனால தான் நான் சொல்றேன், இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களாக இருக்கட்டும், இஸ்ரேலுக்கு எதிரான பொருளாதார தடைகளாக இருக்கட்டும், இப்போது அயர்லாந்து போட்ட பொருளாதார தடையாக இருக்கட்டும், இது அனைத்துமே மற்ற நாட்டையும் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு தூண்டுதலாக இருக்கும். ஆகவே இந்த பொருளாதார தடை பெரிய விஷயம் கிடையாது. முதலாவதாக இந்த நாடு பொருளாதார தடைகளை போட்டிருக்கிறார்கள் என்பதுதான் இதில் நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. ரஷ்யாவில் வச்சு பாலஸ்தீனத்தினுடைய டெலிகேஷனை ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்ட்ரியோட ஸ்போக் பர்சன் மீட் பண்ணி இருக்கார். இதன்போது அப்பாவி குழந்தைகளை குறிவைத்துக் கொள்ளுகின்ற அனைவருமே எங்களுடைய சிவிலைசேஷனுக்கு எதிரிகள் என்று சொல்லியிருக்கார். இன்றைய தினம் ரஷ்யாவில் வச்சு மிகப்பெரிய ஒரு மீட்டிங்கானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. அந்த மீட்டிங்கில் பாலஸ்தீனத்தினுடைய அதிகார சபை மற்றும் பாலஸ்தீனத்தில் இருக்கின்ற அனைத்து அமைப்புகளும், கமாஸாக இருக்கட்டும், இஸ்லாமிக் ஜிகாத்தாக இருக்கட்டும், இப்படி பாலஸ்தீனத்தில் இருக்கிற அனைத்து அமைப்புகளும் பிராந்தியத்தில் இருக்கிற மற்ற நாடுகளோட தலைவர்களும் இந்த மீட்டிங்கில் கலந்து கொள்கிறார்கள். இவர்கள் இப்போது ரஷ்யாவில் வந்து தரையிறங்கி விட்டார்கள் என்ற செய்திகளும் வெளியே வந்து கொண்டு இருக்கு. நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கின்ற டைமில் இந்த மீட்டிங் ஆனது இடம்பெற்றுக் கொண்டு இருக்கும். சரி, இந்த மீட்டிங்கில் என்னத்தை பற்றி பேசுவார்கள் என்று பார்த்தோம் என்றால், இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதை பற்றி பேசுவார்கள். இதற்காண்டி இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கு பாலஸ்தீன தரப்பில் இருந்து எப்படியான நிபந்தனைகளை முன்வைக்கிறார்கள், எப்படியான கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள் என்பதை ரஷ்யாவானது கேட்டு தெரிந்து கொள்வார்கள். அதே மாதிரி பாலஸ்தீனத்துக்கு தனி நாட்டை கொடுக்க வேண்டும். அப்படி பாலஸ்தீனத்துக்கு தனி நாடானது கொடுக்கப்படும் போது பாலஸ்தீன தரப்பில் இருந்து எவ்வளவு நிலப்பகுதிகளை கோருகிறார்கள் என்பதை பற்றியும் இந்த மீட்டிங்கில் பேசுவார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் காசா பகுதிக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை பற்றியும், இந்த போரானது முடிவடைந்த பிறகு காசா பகுதியை மீள் கட்டி எழுப்புவதை பற்றியும் பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு என்று சொல்லப்படுகின்றது. இந்த மீட்டிங்கில் என்னத்தை பற்றி பேச போறார்கள் என்பது வெளிப்படையாக இன்னுமே செய்திகள் வெளியே வரையில. அதாவது ஒபிஷியலாக இந்த மீட்டிங்கில் என்னத்தை பற்றி பேச போறார்கள் என்ற செய்திகள் எதுவுமே வெளியே வரையில. பட் இதனை பற்றி பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற செய்திகள் மட்டும்தான் வெளியே வந்து கொண்டு இருக்கு. ரஷ்யாவோட நிலைப்பாடு என்ன என்று பார்த்தோம் என்றால், அதாவது இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் ரஷ்யாவோட நிலைப்பாடு என்ன என்று பார்த்தோம் என்றால், பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான நிலைப்பாடு தான் ரஷ்யாவானது எடுத்திருக்கிறார்கள். அதுவும் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் உடனடியான போர் நிறுத்தமானது கொண்டு வரப்பட வேண்டும் என்றும், காசா பகுதியில் இருக்கிற மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகள் கொடுக்கப்பட வேண்டும் என்றும், பாலஸ்தீனத்துக்கு தனி நாடானது கொடுக்கப்பட வேண்டும் என்று ரஷ்யா தரப்பில் இருந்து கன தடவை அழுத்தங்களை முன்வைத்திருக்கிறார்கள். யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் உடனடியான போர் நிறுத்தமானது கொண்டு வரணும் என்று நிறைய தடவை ரஷ்யாவானது தீர்மானங்களை கொண்டு வர முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் ரஷ்யாவோட நிலைப்பாடானது பாலஸ்தீனத்துக்கு தனி நாட்டை கொடுக்கணும், உடனடியாக இந்த போர் நிறுத்தத்தை நிறுத்தணும் என்பதுதான் ரஷ்யாவோட ஒரே ஒரு நிலைப்பாடாக இருக்கு. பிரேசிலோட பிரசிடண்டாக இருக்கிற லுலா அவர்கள் இஸ்ரேல் காசா பகுதியில் இனப்படுகொலை செய்கிறார்கள் என்று சொல்லி இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்திருந்தார். அதனை பற்றிய நிறைய செய்திகளை ஏற்கனவே எங்களுடைய வீடியோவில் பார்த்திருந்தோம். இப்படி இருக்கையில் இப்போது பிரேசிலோட எதிர்க்கட்சி தலைவர் இஸ்ரேலுக்கு ஆதரவாக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கார். இப்படி ஒரு போராட்டமானது இடம்பெறும், அதுவும் இஸ்ரேலுக்கு ஆதரவான போராட்டமானது இடம்பெறும் என்று யாருமே எதிர்பார்க்கல. இதை வச்சுமே அரசியல் பண்ணலாம் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கு. இஸ்ரேலானது காசா பகுதிக்கு தாக்குதலை மேற்கொண்டு நிறைய அப்பாவி பொதுமக்களை கொலை பண்ணி இருந்தார்கள். நிறைய அப்பாவி குழந்தைகளை கொன்று குவித்து இஸ்ரேல் காசா பகுதியில் இனப்படுகொலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் பிரேசிலோட எதிர்க்கட்சி தலைவர் தன்னுடைய அரசியல் நோக்கத்துக்காண்டி இஸ்ரேல் செய்வது அனைத்துமே செல்ஃப் டிஃபென்ஸுக்காண்டி என்று சொல்லி தன்னுடைய ஆதரவாளர்களை ஒன்று திரட்டி ப்ரோ இஸ்ரேல் போராட்டத்தை மிக பெருசாக இப்போது பிரேசிலில் செய்து கொண்டு இருக்கிறார். அதுவும் நிறைய மக்கள் இதற்காண்டி ஒன்று திரண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் ஆச்சரியமாக இருக்கின்றது. இதனை பற்றி சோசியல் மீடியாவில் நிறைய பேர் என்ன சொல்கிறார்கள் என்றால், இஸ்ரேலோட மொசாட் அமைப்போடு பிரேசிலோட எதிர்க்கட்சி தலைவர் கைகோத்து பணத்தை வாங்கி இஸ்ரேலுக்கு ஆதரவான போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்று நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பிரேசிலோட எதிர்க்கட்சி தலைவர் செய்வது அர்ஜென்டினாவோட பிரசிடென்ட் செய்வதற்கு சமமாக இருக்கு. அர்ஜென்டினாவோட பிரசிடென்ட்டை தான் பிரேசிலோட எதிர்க்கட்சி தலைவராக நாங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கோம். ஏனென்றால் இரண்டு பேரினுடைய நடவடிக்கைகளும் ஒரே மாதிரி தான் இருக்கின்றது.
அர்ஜென்டினாவோட பிரசிடண்டும் இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை தான் எடுத்திருந்தார். அதுவும் வெறித்தனமாக இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கார் என்றே சொல்ல முடியும். காசா பகுதியில் என்னதான் இஸ்ரேலானது இனப்படுகொலை செய்து கொண்டிருந்தாலும் அதனைத்துமே இனப்படுகொலை இல்லை, அது இஸ்ரேலோட செல்ஃப் டிஃபென்ஸ் என்ற மாதிரி தான் அர்ஜென்டினாவோட பிரசிடண்டும் தன்னுடைய நிலைப்பாட்டை முன்வைத்திருக்கார். அதே மாதிரி தான் இப்போது பிரேசிலோட எதிர்க்கட்சி தலைவரும் இஸ்ரேல் செய்வது இனப்படுகொலை கிடையாது, இஸ்ரேல் தங்களுடைய செல்ஃப் டிஃபென்ஸுக்காண்டி தான் இப்படியான தாக்குதலை மேற்கொண்டு கொண்டு இருக்கிறார்கள் என்று இஸ்ரேலுக்கு ஆதரவாக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார். இது எங்கே போய் முடிய போதுன்னு எனக்கு தெரியல. சீனாவானது தங்களுடைய போர்க்கப்பல்களை செங்கடலுக்கு அனுப்புவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள் என்று குளோபல் ஐ நியூஸ் ஆனது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் நீண்ட காலமாக நடந்து வருகின்ற அநீதிகளுக்கு முடிவை காணணும், தீர்வை காணணும் என்றால் அதற்கு இருக்கிற ஒரே ஒரு வழி பாலஸ்தீனத்துக்கு தனி நாட்டை கொடுப்பதுதான் என்று சீனா தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். இப்படி பாலஸ்தீனத்துக்கு தனி நாட்டை கொடுக்கின்ற முடிவில் சீனாவானது ஸ்ட்ராங்காக இருக்கின்றபடியால் செங்கடலுக்கு தங்களுடைய போர்க்கப்பலை அனுப்பி கவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான தாக்குதலை செய்ய மாட்டார்கள். அதுவும் கவுதி கிளர்ச்சியாளர்கள் தரப்பில் இருந்து ரஷ்யா மற்றும் சீனாவினுடைய கப்பல்கள் செங்கடல் வழியாக போவதற்கு ஸ்பெஷல் பர்மிஷனை கொடுத்திருக்கின்றபடியாலும் சீனாவானது என்னதான் தங்களுடைய போர்க்கப்பலை செங்கடலுக்கு அனுப்பினாலும் அதனை வச்சு கவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான தாக்குதலை செய்ய மாட்டார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. இதே நேரத்தில் இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி தரப்பில் இருந்து காசா பகுதியில் இருக்கின்ற மக்கள் குடியிருப்புகள், கட்டிடங்கள், மசூதிகள், தேவாலயங்கள், ஸ்கூல்கள், அகதிகள் முகாம், ஹாஸ்பிட்டல் என்பவற்றின் கீழே கமாஸோட சுரங்கப்பாதைகள் இருந்ததாகவும் அதன் கீழே கமாஸானது தங்களுடைய ஆயுதங்களை பதுக்கி வைத்திருந்தார்கள். இதனால தான் இந்த பகுதியின் மீது நாங்கள் தாக்குதலை செய்தோம் என்று இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி தரப்பிலிருந்து மறுபடியும் சொல்லியிருக்கிறார்கள். என்னதான் இஸ்ரேல் தரப்பிலிருந்து கதறி கதறி இதனை நியாயப்படுத்த முயற்சி செய்திருந்தாலும் இந்த பகுதியின் மீது இஸ்ரேலானது தாக்குதலை மேற்கொண்டு குற்றங்களை செய்திருக்கிறார்கள். அதனை அவர்களால் நியாயப்படுத்த முடியாது. இஸ்ரேல் இந்த பகுதியின் மீது தாக்குதல் செய்தது போர்க்குற்றம், போர்க்குற்றம்தான். இதனை யாராலையும் இனி நியாயப்படுத்த முடியாது. ரஷ்யா உக்ரைன் போரானது ஆரம்பித்ததில் இருந்து இப்போ வரையுமே 31,000 உக்ரைனோட ராணுவ வீரர்கள் தான் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று உக்ரைனோட பிரசிடண்டாக இருக்கிற செலன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருக்கார். இவர் சொன்ன எண்ணிக்கையில இருந்தே இவர் பொய் சொல்கிறார் என்பது தெளிவாக தெரியுது. ஏனென்றால் போன வருஷ ஆரம்பத்திலேயே ஐரோப்பிய ஒன்றியத்தோட தலைவராக இருக்கிற வாண்டலியான் அவர்கள் ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணி இருந்தார். அந்த வீடியோவில் 1 லட்சத்துக்கும் அதிகமான உக்ரைனோட ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதுக்கு புடின் அவர்கள் பதில் சொல்லி ஆகணும் என்று சொல்லியிருந்தார். அந்த வீடியோவானது ரிலீஸ் ஆன ஒரு சில மணி நேரத்திலேயே, அதாவது ஒரு சில நிமிடங்கள்லேயே அந்த வீடியோவானது ரிலீஸ் செய்யப்பட்டு எவ்வளவு ராணுவ வீரர்கள், அதாவது 1 லட்சத்துக்கும் அதிகமான உக்ரைனோட ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள் என்ற விஷயம் மட்டுமே அதில் நீக்கப்பட்டு அந்த வீடியோவானது எடிட் செய்யப்பட்டு ரீ அப்லோட் செய்யப்பட்டிருந்தது. அதுவும் இந்த வீடியோவானது எப்போ ரிலீஸ் ஆனது? போன வருஷ ஆரம்பத்தில் இந்த வீடியோவானது ரிலீஸ் ஆகி இருந்தது. அப்போதே 1 லட்சத்துக்கும் அதிகமான உக்ரைனோட ராணுவ வீரர்கள் உயிரிழந்திருந்தார்கள் என்றால் இப்போது எவ்வளவு ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருப்பார்கள் என்பதை நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஆனால் உக்ரைனோட பிரசிடண்டாக இருக்கிற செலன்ஸ்கி அவர்கள் வெறும் 31,000 உக்ரைனோட ராணுவ வீரர்கள் தான் ரஷ்யாவோட தாக்குதலால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்வது சுத்த பொய் என்பது நாங்கள் தெளிவாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
இப்படி செலன்ஸ் அவர்கள் சொல்வதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், அமெரிக்காவிட்ட இருந்து பணத்தை வாங்குவதற்காண்டி தான் செலன்ஸ் அவர்கள் இப்படி சொல்லியிருக்கார். ஏனென்றால் இப்போ வரையுமே 31,000 உக்ரைனோட ராணுவ வீரர்கள் மட்டும்தான் கொல்லப்பட்டிருக்கிறபடியால் எங்கள்கிட்ட நிறைய ராணுவ வீரர்கள் இருக்கிறார்கள். ஆகவே அமெரிக்காவானது எங்களுக்கு தேவையான பணத்தை தந்தால் நாங்கள் ரஷ்யாவுக்கு எதிராக போராடி ரஷ்யாவை தோற்கடித்து விடுவோம். இதனால் எங்களுக்கு தேவையான பணத்தை தாருங்கள் என்று அமெரிக்காவிட்ட கேட்பதற்காண்டி தான் செலன்ஸ் அவர்கள் இப்படி 31,000 உக்ரைனோட ராணுவ வீரர்கள் மட்டும்தான் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கார். ஆனால் அமெரிக்காவுக்கு உண்மையானது தெரியும். உக்ரைன் தரப்பில் இந்த எவ்வளவு இழப்புகளை சந்தித்திருக்கிறார்கள் என்பது கண்டிப்பாக அமெரிக்காவுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆகவே செலன்ஸ் அவர்கள் சொன்னதை கண்டிப்பாக அமெரிக்காவானது நம்ப மாட்டார்கள். உக்ரைனுக்கான மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுப்பதை பற்றி பேசுவதற்காண்டி அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற ஜோ பைடன் அவர்கள் நாளைய தினம் அமெரிக்காவோட ஹவுஸ் ஸ்பீக்கராக இருக்கின்ற மைக் ஜான்சனையும் காங்கிரஸோட தலைமையை மீட் பண்ண போறார் என்ற செய்தியை புளும்பர்க்கானது வெளியிட்டிருக்கிறார்கள். சரி, இந்த மீட்டிங்கோட முடிவானது எப்படி இருக்கும் என்று பார்த்தோம் என்றால், காங்கிரஸானது உக்ரைனுக்கு தேவையான மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுப்பதற்கு அனுமதியை கொடுக்க மாட்டார்கள். இந்த ஒரு முடிவு தான் இந்த மீட்டிங்கில் எடுக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே இப்படி பல தடவை நடந்திருக்கு. ஒவ்வொரு தடவையுமே உக்ரைனுக்கான மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுக்கணும் என்று இப்படி மீட்டிங்கானது இடம்பெற்றிருந்தாலும் அந்த மீட்டிங்கோட முடிவானது உக்ரைனுக்கு மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுப்பதற்கு அமெரிக்காவோட ஹவுஸ் ஸ்பீக்கராக இருக்கட்டும், அமெரிக்காவோட காங்கிரஸ் சபையாக இருக்கட்டும், அவர்கள் அனுமதியை கொடுத்திருக்க மாட்டார்கள். ஆகவே அதே மாதிரி தான் இப்போது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் இந்த முயற்சியில பல தடவைகள் தோல்வியானது ஏற்பட்டிருந்தாலும் உக்ரைனுக்கு தேவையான வெப்பன்ஸை கொடுத்து ரஷ்யாவை எப்படியாவது தோற்கடித்தே ஆகணும் என்று ஜோ பைடன் அவர்கள் விடாமல் முயற்சி செய்து கொண்டே இருக்கார். ஆனால் ஜோ பைடன் அவர்கள் தங்களோட நாட்டு மக்களுக்காண்டி முயற்சி செய்யல, உக்ரைனுக்காண்டி இந்த முயற்சி செய்து கொண்டிருப்பது அமெரிக்க மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கின்றே சொல்ல முடியும். தங்களுடைய சொந்த நாட்டு மக்களுக்காண்டி ஜோ பைடன் அவர்கள் இப்படி விடாமல் தொடர்ந்து தோல்விகளை ஏற்பட ஏற்பட முயற்சி செய்து கொண்டிருந்தார் என்றால் அதனை அமெரிக்க மக்களை பெருசாக பார்ப்பார்கள். ஆனால் ஜோ பைடன் அவர்கள் யாருக்காண்டி முயற்சி செய்கிறார்? உக்ரைனுக்காண்டி இந்த முயற்சி செய்து கொண்டிருப்பதுதான் அமெரிக்க மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு. உக்ரைனுக்கு ஐரோப்பிய ஒன்றியமானது 1 மில்லியன் மிசைல்களை தாரோம் என்று ப்ராமிஸ் பண்ணி இருந்தார்கள். ஆனால் இப்போ வரையுமே வெறும் 3 லட்சம் மிசைல்கள் மட்டும்தான் உக்ரைனுக்கு கிடைச்சிருக்கு. மீதி மிசைல்களானது எங்கே என்று செலன்ஸ் அவர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தை பார்த்து கேள்விகளை எழுப்ப ஆரம்பித்திருக்கார் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. அப்போ இதுல இருந்து உக்ரைனுக்கு உதவிகளை செய்கிறோம் செய்கிறோம் என்று சொல்லி ஐரோப்பிய ஒன்றியமானது வெறும் வாக்குறுதிகளை மட்டும்தான் கொடுத்திருக்கிறார்கள். அதனை செயலில் காட்டல் என்பது தெளிவாக தெரியுது. ஏன் தான் உக்ரைனை இப்படி நம்ப வச்சு ஐரோப்பிய ஒன்றியமானது ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியல. அதுவும் எவ்வளவு காலத்துக்கு இப்படி ஏமாற்றிக் கொண்டிருக்க போறார்கள் என்று தெரியல. ஏற்கனவே 1 மில்லியன் ஆர்டிலரி செல்களை உக்ரைனுக்கு தருகிறோம் என்று ஐரோப்பிய ஒன்றியமானது ப்ராமிஸ் பண்ணி இருந்தார்கள். ஆனால் இப்போ வரையுமே அந்த வாக்கின்படி ஐரோப்பிய ஒன்றியமானது உக்ரைனுக்கு அந்த செல்களை கொடுத்த மாதிரி தெரியல. இப்படி இருக்கையில் உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களை தொடர்ந்து தருவோம், உக்ரைனுக்கு தொடர்ந்து சப்போர்ட்டை செய்வோம் என்று ஐரோப்பிய ஒன்றியமானது வாக்குறுதிகளை மட்டும் உக்ரைனுக்கு கொடுக்கிறார்களே ஒழிய அதனை செயலில் காட்டுற மாதிரி தெரியல. இப்போவாவது உக்ரைனோட பிரசிடண்டாக இருக்கிற செலன்ஸ் அவர்களும் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் மேற்குலகத்தை நம்பினால் எங்களுடைய நிலைமையானது ரொம்ப பரிதாபமாக போய்விடும் என்பதை புரிந்து கொண்டால் நல்லது. அப்படி அவர்கள் அதனை புரிந்து கொள்ளாமல் தொடர்ந்து ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் மேற்குலகத்தை நம்பினார்கள் என்றால் இப்போ ஏற்பட்ட இழப்புகளை விட நிறைய இழப்புகளை உக்ரைனானது சந்திக்க வேண்டி இருக்கும். ஆகவே இப்போதே உக்ரைனானது முழிச்சு கொண்டால் உக்ரைனுக்கு நல்லது. இப்போ வரையும் ஏற்பட்ட இழப்புகளோடு உக்ரைனானது தப்பிச்சு விடலாம். அப்படி இல்லையா என்ன நிறைய இழப்புகளை உக்ரைனானது சந்திக்க வேண்டி இருக்கும். வீடியோவை முடிக்க முன்னம் அனைவரிட்டும் ஒரு பணிவான வேண்டுகோள். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய உண்மை செய்திகளை வெளிப்படையாக சொல்லுகின்ற சேனல்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருவதாகவும் அந்த சேனல்கள் எப்போ வேணாலும் முடக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற பயமானது நிலவி வருகின்றது. ஆகவே அந்த ஒரு சூழ்நிலை எங்களுடைய சேனலுக்கும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கின்றபடியால் நாங்கள் ஒரு பேக்கப் சேனலை கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த சேனலுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள். அந்த சேனல்லையும் ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகள் மற்றும் பல முக்கியமான வீடியோக்களை அப்லோட் பண்ணுவோம். ஆகவே மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள்.